மகாராஷ்டிரா மாநிலத்தில் அகில்யா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 7070 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 7070. அப்போ 70 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தூர்தால், அதாவது துவரம்பருப்பு எங்கே நமக்கு வந்து எவ்வளோ கம்மியாக கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஹார் தால் அப்படின்னா சிவப்பு பருப்பு பார்த்துருப்பீங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட அதுவும் ஒரு துவரம் பருப்பு டைப்பு தான், கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்கும் இந்த பருப்பு. சரிங்களா? இதுவுமே எங்கே கிடைக்குது, என்ன ரேட்டில் கிடைக்குது அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்த்துருவோம் இதோட சேர்த்து. சரிங்களா? வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் மல்காப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா அர்ஹார் தால்.